Hello friends, welcome to Gomz cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Pepper Chicken Gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க Pepper Chicken Gravy போட சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கனை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 3 வெங்காயம், 2 தக்காளி, 2 பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வெங்காயத்தை தோல் பிரிச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன். இப்போது ஒரு பேன் எடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் இப்போது வரமிளகாய், கொஞ்சம் தனியா, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதை ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துட்டு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அதுக்குள்ளே நம்ம அந்த மசாலாவை வந்து நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த புதினாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இது கூட வந்து அரை கிலோ சிக்கன் கை வச்சுருக்கோம்ல, ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
அப்புறம் அந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு இதை சேர்த்து கலந்துட்டு மூடி வச்சுருங்க. 3 to 4 whistles வரட்டும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், Pepper Chicken Gravy ready ஆகிடுச்சு. இதை வந்து சுட சுட இட்லி, dosa, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், அதை நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.